Siragadikka Aasai சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ ரோகிணி வந்து பயங்கரமாக ஃப்ராடுத்தனம் பண்ணி ஜீவா கொடுத்த காசை தன்னோட அப்பா தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி 30 லட்சத்தையும் அமுக்கி அந்த அமௌண்ட்டை வச்சு மனோஜுக்கு ஒரு கடையை வாங்கி கொடுத்து அதுக்கு ஓனராக பார்க்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ரோகிணியோட ஃப்ரெண்டாக இருக்கட்டும், நம்ம மனோஜோட ஃப்ரெண்டாக இருக்கட்டும், அந்த கடையை வந்து பார்க்குறாங்க. ஸோ இப்போ இன்னும் 2 நாள் கழிச்சு கடையை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கடையை கூட ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு நடிகை நடிகரை கூப்பிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? எப்படியோ நம்ம muthu பிளாக்மெயில் பண்ணி அம்மாவோட பேரை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல, அதை சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ கடையை ஓப்பன் பண்ணுறது யார் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நடிகையை வச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் இதுலேயும் நம்ம muthu தலையிட்டு எதுக்காக நடிகையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கணும், நம்ம பாட்டி அப்படி இல்லைன்னா அம்மாவை வச்சே கடையை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. muthu சொன்ன உடனே நம்ம விஜயாவோட முகத்தை பார்க்கணுமே, அவ்வளோ பிரைட்னஸாக மாறுது. அதே டைமில் இதை கவனிக்கிற ரோகிணி இருந்துக்கிட்டு சரி சரி அத்தையை வச்சே கடையை ஓப்பன் பண்ணிக்கலாம், அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தாவே போதும் அப்படின்னு நல்ல புள்ள மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸ் அப்டேட் கிடச்சிருக்கு. அது இன்னும் ப்ரொமோவில் வரல. என்ன அப்படின்னா இந்த கடையை ஓப்பன் பண்ணுற சமயத்தில் இந்த 30 லட்சமும் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி மனோஜுக்கு எப்படி கிடைச்சிது, ஜீவா மூலியமாக தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. ஸோ நம்ம முத்துவுக்கு தெரிஞ்சதுன்னா சும்மா இருப்பாரா? கண்டிப்பாக புடி புடின்னு பிடிக்க போகிறாரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.